அன்புறவுகளே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஜெத்தாவில் ஒரு 75 மாடி உள்ள பில்டிங் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். ஓகேயா? இந்த 75 மாடி உள்ள ஹோட்டலில் நம்ம இருக்குது 52வது ஃப்ளோர். கீழே பார்த்தா தெரியும், பார்க்குறதுக்கே எனக்கு அப்படி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் ஜித்தாவோட செங்கடல். செங்கடல் கீழே அந்த கூண்டு கூண்டாக இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் ஹோட்டல். இதுவும் ஹோட்டலு. இது வந்து இப்போ போன வாரம் நடந்துச்சு ஃபார்முலா 1 கார் ரேஸு. அந்த ரேஸ் கோர்ஸ் இதுதான். நம்ம இன்னைக்கு பென்ட்லி ஷோரூமுக்கு வந்திருக்கோம். நம்ம வண்டியை வந்து சர்வீஸ் கூட வந்திருக்கோம். அங்கே வந்து சில பொருட்கள் பார்த்தேன், ரொம்ப காஸ்ட்லி. அதை அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
سيارة جديد. كم مرة شفت جهاز جديد؟ كل شهر يمكن 100 150 ألف صيانة. ما
ما في 100 ريال، ايش هذا؟
100 ريال ما أبغى، أنا أبغى هدية دقيقة.
بس اتأكد من ال lever تبع ال suspension ما شاف.
இது பேனா.
ليش؟ كم هذا؟ أعطيك 16 ريال زيادة؟
ஒரு பர்சுடைய விலை.
16 ريال.
ايوه بس
يعني بين ما في مشكلة 16 ريال كمبيوتر change کرنا هو مشكلة ما لازم change.
مشكلة انت زي هنا واقف فاتورة عند فاتورة مشكلة هنا. تعال ننزل.
500 ريال، 600 ريال، اوكي. 16 ريال. ودي تسليم.
ايوه، عارفين ما مشكلة.
اللي فاتورة 40 ريال، جيب 40 ريال.
ايوه، كنا نبغى 40 ريال فاتورة والله.
ليش؟
فاتورة 40 ريال. هذا.
انت أول كلام تلفون كذا.
والله كلام تليفون مش مشكلة، انت زعلان زعلان عشان
ما زعلان، تعال تعال، أنا ما زعلان الحين.
يا ابوي عندي ان شاء الله امس ولا بيجي يجي يجي هو وبنتيجا غسلته يجي اليوم الصباح طلع سيارة.
இந்த நம்ம வண்டி.
طب قلت لك خرب يا بنقالي ما مسوي حركات، كيف تسوي super glue؟
இது எங்கள் பென்ட்லி வண்டி. இது வந்து பொறுப்பு வந்து தஸ்லீம்.
அன்பர்களே, நம்மளுடைய பென்ட்லி வந்திய சர்வீஸ்க்காக விட்ட இடத்துல நிறைய அமௌண்ட்டுகள் அப்படின்னு சொன்னாங்க. இன்ஷால்லா வேலை முடிஞ்சு. அன்புறவுகளே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஜெத்தாவில் ஒரு 75 மாடி உள்ள பில்டிங் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். ஓகேயா? இந்த 75 மாடி உள்ள ஹோட்டலில் நம்ம இருக்குது 52வது ஃப்ளோர். கீழே பார்த்தா தெரியும், பார்க்குறதுக்கே எனக்கு அப்படி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இங்கேருந்து என்னென்ன வியூ தெரியுது, என்னென்னவெல்லாம் பார்க்க முடியுது அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படி பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. மாஷா அல்லா, மாஷா அல்லா, மாஷா அல்லா. இதுதான் ஜித்தாவோட செங்கடல். ஓகேயா? ஜெத்தாவினுடைய செங்கடல். செங்கடல் கீழே அந்த கூண்டு கூண்டாக இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் ஹோட்டல். இதெல்லாம் ஹோட்டல். கீழே கார் போகிறது தெரியுதா? இதுவும் ஹோட்டலு. இது வந்து இப்போ போன வாரம் நடந்துச்சு ஃபார்முலா 1 கார் ரேஸு. அந்த ரேஸ் கோர்ஸ் இதுதான். பார்த்தா தெரியுதா? அந்த ரேஸ் கோர்ஸில் அந்த ஒரு இது காட்டுற பாருங்க நான் உங்களுக்கு. இந்த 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 வழி இருக்கு பார்த்தீங்களா, இந்த வழியில் தான் ரேஸ் கார் உள்ளே கொண்டு வருவாங்க. அதெல்லாம் ரேஸ் கோர்ட்டு உள்ளே. இதெல்லாம் ரேஸ் கோர்ட்டு. அங்கே ஒரு பள்ளி தெரியுதா? பள்ளி தெரியுதா? அது வந்து ஒயிட் பள்ளி. மாஷா அல்லாஹ், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து பக்கத்தில் ஒரு பில்டிங்கு. அந்த கடைசியில் ஒரு பில்டிங் தெரியுதா? அந்த பில்டிங் தான் ஜித்தாவினுடைய மிக உயரமான பில்டிங். அதுதான் ஜித்தாவினுடைய மிக உலகத்திலே மிக உயரமான பில்டிங்கு. இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகேயா? அப்படி அப்படி லைட்டாக ரைட் சைடு போனோம்னா, எனக்கு வீடியோ கையெல்லாம் நடுங்குது, அவ்வளோ பயமாக இருக்குது கீழே. அப்படி இது வந்து ரெட்சி மால், அதாவது சவுதிலேயே மிகப்பெரிய மால் இதுதான் ரெட்சி மால். ஓகேயா? அந்த ரெட்சி மாலுக்கு பக்கத்தில் ஒரு கார் போதா, அதுதான் Tariq Malik Abdul Aziz, King Abdul Aziz road அந்த ரோடுக்கு பேர். அப்படி கிங் அப்துல் அஜீஸ் ரோடை கிராஸ் பண்ணி போனோம்னா அப்படியே ஏர்போர்ட் தெரியுதா? அதுதான் ஜெத்தாவினுடைய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். அதுதான் ஜித்தா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. ஃப்ளைட்லாம் நிற்கிறது தெரியுதா? குட்டி குட்டியா குட்டி குட்டியா.
மாஷாலா, இது நமக்கு பார்க்க கிடைச்சது பெரும் பாக்கியம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. அதே சமயத்தில் நமக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அதுதான் அந்த கடைசியில் இருக்குது ஃப்ளைட் நிற்கிதா, அதெல்லாம் ஜித்தாவினுடைய ஏர்போர்ட்டு. இங்கேருந்து அந்த வியூவை பார்க்க வேறு லெவலில் இருக்குது. அல்ஹம்துலில்லா. இப்படியும் ஒரு வியூ, இப்படியும் ஒரு ஹோட்டல், இப்படியும் ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. அப்படி கீழே காட்டுற பாருங்க. இந்த இடம் வந்து அப்படி பொருள் காட்சி போடுவாங்க. இந்த இடம் தெரியுதா? இந்த இடம் வந்து ஜித்தாவில் லிட்டில் ஆசியா அப்படின்னு சில பொருட்காட்சிகள் போடுவாங்க இந்த இடத்துல. இப்போ நீங்கள் பார்க்குற இடத்துல சென்ட்ரா. இதுக்கு மேலே நான் எனக்கு ஒன்றும் இதை வர்ணிக்க தெரியலை, அவ்வளோவுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அல்ஹம்துலில்லா. பார்வைக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ஜிசாக்கல்லா ஹைர். இதுக்கு ஏற்படுத்தி கொடுத்தவருக்கும் ஜிசாக்கல்லா ஹைர். இது அப்படி இது 52வது ஃப்ளோரில் இது எங்கள் ஹோட்டலினுடைய இப்போ பால்கனி. நான் வந்திருக்க ஹோட்டலுடைய பால்கனி. இதெல்லாம் ரூம்ஸு, ஹால்ஸு. இந்த சைடில் பால்கனியில் வெளியில் உட்காந்துக்கிட்டு அப்படி நண்பர்களோட மாஷா அல்லா. இதை நினைக்கல கற்பனை பண்ணையிலே வேறு மாதிரி இருக்குது. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. கடற்கரை காற்று, கடற்கரையில் தரையெல்லாம் தெரியுது பாருங்கள். இந்த ரேஸ் கோர்ஸை உங்களுக்கு முழுமையாக காட்டுற பாருங்க. இதுதான் ரேஸ் கோர்ஸு. அது பக்கத்தில் அந்த ஹெலிபேடு. அப்படியே போனால் அதில் போயிட்டு அங்கே போயிட்டு அங்கே அந்த பில்டிங் பக்கத்தில் ஒரு வளைச்சிட்டு அப்படியே இங்கே வரும். இது ஒரு ரவுண்டு. அதுக்கு நடுவுலேயே ஹோட்டல் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஹோட்டல் நடுவில் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் ஹோட்டலு. நடுவில் ஒரு பள்ளி வேறு இருக்குது. மாஷா அல்லா, மாஷா அல்லா, மாஷா அல்லா. வேறு லெவல் வியூ. ரொம்ப நாள் ஆசை இப்படி ஒரு வியூவை நம்மளுடைய சேனலில் காட்டணும்னு. அல்ஹம்துலில்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் ஜெத்தா. கீழே போக போகிறோம். எவ்வளோ ஸ்பீடில் போகுது பாருங்க. 20 செகண்டில் 52 மாடிலேருந்து கீழே போயிடும். அதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எக் மினிட் ஓப்பன் ஆயிடுச்சு. உள்ளே வந்துட்டோம். தப்போ நம்ம பேஸ்மெண்ட்டுக்கு போகிறோம். நாங்கள் 52வது மாடியில் இருக்கோம். எவ்வளோ ஸ்பீடாக போகுது வாங்க பையன். டன் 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 எவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்க. காதை அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஒரு 20 செகண்டு தான் இருக்கும். 20 செகண்டுக்குள்ளே நம்ம போயிட்டோம். இதில் உள்ள பட்டனை காட்டுறேன் பாருங்க. எத்தனாவது 63 வரை இருக்குது. இது வந்து நாங்கள் இருக்கிறோம். நம்ம நண்பர் இஸ்லாமு. இப்போ காதை அடைக்க ஆரம்பிச்சிருச்சுப்பா.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வெளியில் போகிறோம். வந்துடுச்சு. 3 2 1 பேஸ்மெண்ட் கலாஸ் வந்துடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். வெளியில் போகிறோம். இப்போ இதோட வீடியோ முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நமக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது, நமக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சி அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இது எந்த இடம்னு நான் உங்களுக்கு லொக்கேஷன் தரேன் டிஸ்கிரிப்ஷனில். ஆனால் உள்ளே யாரும் வர முடியாது. ஓகேயா? வெளியிலேருந்து பார்க்கலாம். இந்த ஜெத்தாவுனுடைய அழகை நீங்கள் பக்கத்தில் போய் ரசிக்கலாம், மேலே ஏறி பார்க்க முடியாது. ஓகேயா? இருந்தாலும் உங்களுக்கு லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.